Hi friends, KRISHOBA Krishnan. Very good evening to all. கண்ணா, இந்த வீடியோ பதிவு ரொம்ப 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 முக்கியம், கண்டிப்பாக மிஸ் பண்ணிடாதீங்க, ஓகேங்களா? ஏன்னா பின்னாடி நீங்கள் தான் வருத்தப்படுவீங்க, ஓகேங்களா? சரி, ஓகே. இந்த வீடியோ பதிவில் ஒரு சில இன்ஃபர்மேஷன் அனௌன்ஸ்மெண்ட் வந்து கொடுக்கணும், ஓகேங்களா? ஸோ ஃபஸ்ட் விஷயம் என்னென்னா, நீங்கள் எதிர்பார்த்தது தான், நீங்கள் எதிர்பார்த்த ஒரு விஷயங்கள் தான். பட் உங்களுக்கு ரொம்ப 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 ஒரு பயனுள்ள வகையில் ஒரு ரிவிஷனாக வந்து கண்டிப்பாக இது இருக்கும், ஓகேங்களா? ஓகே, ஃபஸ்ட்டு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இலக்கணம். இலக்கணம் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு என்ன பண்ண போகிறோன்னா, டெய்லியும், ஓகேங்களா, ஒரு ஒன்பது மணி டெய்லியும் நைட்டு ஒரு ஒன்பது மணிக்கு, நல்லா கேட்டுங்கப்பா, இந்த வீடியோ பதிவில் எல்லாமே நான் டீட்டெயிலாக அனௌன்ஸ்மெண்ட் சொல்லிடுறேன், அதுபடி தான் நீங்கள் நீங்கள் ஃபாலோ பண்ணணும், ஓகேங்களா? சரி, ஓகே. இலக்கணம் வந்து பார்த்தோன்னா ஐநூறு கேள்விகள் வந்து உங்களுக்கு நான் வந்து டிஸ்கஷனாக கொடுக்க போகிறேன். அது வந்து மொத்தம் பத்து வீடியோ பதிவாக நம்ம கொடுக்க போகிறோம். அதாவது பத்து லைவ் டிஸ்கஷனாக நம்ம வந்து பண்ண போகிறோம். அதோடைய ஃபஸ்ட்டு லைவ் இன்றைக்கி ஸ்டார்ட் ஆகுது. இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தோன்னா இலக்கணத்தினுடைய முதல் லைவ் டிஸ்கஷன் நடக்கும், ஓகேங்களா? ஐம்பது கேள்விகள், ஒவ்வொரு வீடியோ பதிவிலையும் ஐம்பது ஐம்பது கேள்விகள் இருக்கும். ஸோ டெய்லியும் நைட்டு ஒன்பது மணிக்கு இந்த லைவ் டிஸ்கஷன் நடக்கும். சொல்கிறது புரியுதுங்களா? டெய்லியும் நைட்டு ஒன்பது மணிக்கு இந்த லைவ் டிஸ்கஷன் நடக்கும். ரொம்ப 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 முக்கியம். ஐம்பது கேள்விகள். அந்த ஐம்பது கேள்விகள் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு அந்த ஐம்பது கேள்விக்குள்ளேயே நீங்கள் நிறைய விஷயங்கள் வந்து லேர்ன் பண்ணுற மாதிரி இருக்கும். நீங்கள் அந்த லைவ் டிஸ்கஷன் இன்றைக்கி நீங்கள் பார்ப்பீங்களே, பார்க்கும்போது ரியலைஸ் பண்ணுவீங்க, ஓகேங்களா? ஏன்னா வித் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாத்துக்குமே சேர்த்து ஒரு எக்ஸ்ப்ளனேஷன் மாதிரியும், அது பற்றின ஒரு டீட்டெயிலாக வந்து பார்த்தோன்னா தெரிஞ்சுக்கிற மாதிரியும், ஒரு ஒரு ரிவிஷன் மாதிரியும் இருக்கும். நீங்கள் அதை பாருங்கள், நீங்கள் லைவ் பார்க்கும்போது புரியும், ஓகேங்களா? ஏன்னா அந்த ஐம்பது கேள்விகளோட ஒர்த்து வந்து நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு நீங்கள் தெரிஞ்சுப்பீங்க, ஓகேங்களா? இது மாதிரி ஐநூறு கொஸ்டின் நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம். அப்போ ஐநூறு கேள்வி நம்ம வந்து இலக்கணத்தில் டிஸ்கஸ் பண்ணும்போது அதை மீறி எங்கே போக போகுது சார் கொஸ்டின்? எங்கேயும் போகாது. கடைசியாக நீங்கள் எப்படி மேக்ஸ் ஐநூறு சம்முக்கு நீங்கள் எந்த அளவுக்கு ஒரு கான்ஃபிடண்ட்டாக போகிறீங்களோ அதை விட பத்து மடங்கு கான்ஃபிடண்ட்டாக நீங்கள் இந்த இலக்கணத்துக்குள்ளே போகலாம். நான் அடித்து சொல்வேன், இலக்கணத்தில் ஒரு கொஸ்டின் கூட மிஸ் ஆகாத அளவுக்கு இந்த ஐநூறு கேள்விக்குள்ளே நான் எல்லாமே எல்லாமே உள்ளே நுழைக்கிற மாதிரி, தியரட்டிக்கலாக இருந்தாலும் சரி, இல்லை நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய கண்டென்ட்டாக இருக்கட்டும், எல்லாமே இந்த ஐநூறு கொஷினுக்குள்ளே வந்து நுழையிற மாதிரி நான் உங்களுக்கு அந்த பத்து வீடியோ டிஸ்கஷன்லேயே முடிகிற மாதிரி நான் பார்க்குறேன், ஓகேங்களா? நீங்கள் அதை ஃபாலோ மட்டும் பண்ணிங்கன்னா போதும். டெய்லியும் ஐம்பது ஐம்பது கேள்விகள் மட்டும் நல்லா தரமாக லேர்ன் பண்ணிக்கணும். அந்த ஐம்பது கேள்வியில் நல்ல மைண்டில் வந்து என்ன பண்ணிக்கணும், பா இன்றைக்கி இலக்கணத்தில் ஏதோ நல்லா நல்லா கற்றுக்கிட்டேன்டா அப்படிங்கிற மாதிரியான ஒரு விஷயம் வந்து பார்த்தோன்னா நீங்கள் அந்த டெய்லியுமே இருக்கணும், ஓகேங்களா? ஸோ அது அதுக்கு தகுந்த மாதிரி தான் உங்களுக்கு நான் என்ன பண்ணுவேன், அந்த லைவ் டிஸ்கஷனும் இருக்கும். அது இன்றைக்கி நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கே புரியும், ஓகேங்களா? நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களோட கமெண்ட் செக்ஷனில் நான் பார்ப்பேன்ல, அதில் கண்டிப்பாக எனக்கு தெரிய வரும், ஓகேங்களா? ஏன்னா நம்ம அந்த மாதிரி தான் எடுத்துக்கிட்டு இருக்கேன், ஓகேங்களா? இது ஃபஸ்ட்டு அனௌன்ஸ்மெண்ட், ஓகேங்களா? அதோடைய முதல் வீடியோ நம்ம இன்னிலேருந்து ஸ்டார்ட் பண்ணி போகிறோம், ஓகேங்களா? செகண்டு, Previous question paper G K வந்து பார்த்தீங்கன்னா எவரி டே மதியம் மூணு மணிக்கு நம்ம டிஸ்கஸ் கொடுக்க போகிறோம். எவரி டே மதியம் மூணு மணிக்கு நம்ம ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷன் நடக்கும். ஆல்ரெடி நம்ம வந்து ரிவிஷனில் ஐஎன்எம்மும் பாலிட்டியும் முடிச்சிட்டோமா? ஸோ இந்த ரெண்டும் கலந்து மதியம் மூணு மணி ஆனால் ஒரு டிஸ்கஷன் இருக்கும். அந்த டிஸ்கஷனில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இருபத்தைந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஐஎன்எம்லேயும் இருபத்தைந்து கேள்விகள் வந்து பார்த்தீங்கன்னா பாலிட்டிலும் இருக்கிற மாதிரி உங்களுக்கு நான் டிஸ்கஷன் கொடுக்க போகிறேன். அப்போ அந்த முடித்த, ஏன்னா முடித்தது நம்ம கொடுத்தா தான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அடுத்தது நம்ம ஹிஸ்ட்ரி முடிக்கும்போது அதை சேர்த்து நம்ம வந்து கொடுத்துக்கலாம். இப்போதைக்கு நம்ம ரெண்டு தானே முடிச்சிருக்கோம். அப்போ இந்த ஹிஸ்ட்ரி முடிக்கிற வரைக்கும் நம்ம ஐஎன்எம்மையும் பாலிட்டியும் கலந்து வர மாதிரி அப்படி கொடுத்துக்கிட்டே இருப்போம். அடுத்த வாரம் போகும்போது உங்களுக்கு என்ன ஆகும், ஐஎன்எம் ஹிஸ்ட்ரி பாலிட்டி மூணும் கலந்து வர மாதிரி. அப்போ ஆட்டோமேட்டிக்காக எல்லாமே வந்து நீங்கள் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஸ் பண்ணுற மாதிரி ஆகிடும் நமக்கு. ஓகேங்களா? ஸோ இதை நம்ம இயர் வைஸாகவே நான் பிரிச்சிருவேன். அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலில் கேட்டது, இருபத்தி மூணில் கேட்டது, எது நீடடாக இருக்கோ அதுதான் உங்களுக்கு நான் ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷனாக நான் கொடுப்பேன். பட் சிலபஸ் வைஸ் இருக்கக்கூடிய எல்லாமே நீங்கள் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப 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 ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அதையுமே நான் உங்களுக்கு வந்து வித் டீட்டெயிலாக சொல்லுவேன். அந்த ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் டிஸ்கஷனுங்கிறது உங்களுக்கு ஃபுல்லாக ரிவிஷன் மாதிரியே உங்களுக்கு இருக்கும். நீங்கள் அதை அட்டன் பண்ணி பாருங்கள். நான் சொல்கிறது உங்களுக்கு எப்படி நான் கன்வே பண்ணுறதுன்னு எனக்கு தெரியல. பட் நீங்கள் அட்டன் பண்ணும்போது உங்களுக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். அந்த சாட்டிஸ்ஃபேக்ஷன்னா நம்ம மனசளவில் தோணும்ல, ச்சே இதில் பாரு நிறைய விஷயங்கள் லேர்ன் பண்ணிக்கிட்டோம், கற்றுக்கிட்ட விஷயங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ரீகால் பண்ண மாதிரி ஆயிடுச்சு. ப்ளஸ் கொஷின்ஸ் எந்த ஆங்கிளில் கேட்பாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டோம். ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சிலபஸ் வைஸ் வந்து எப்படி எப்படிலாம் வந்து கேள்விகள் வந்து இடம்பெற்றுரும், எப்படிலாம் ரீசெண்டாக கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுப்பீங்க. நீங்கள் படித்ததை ரீகால் பண்ணுற மாதிரி இருக்கும், தெரியாததை தெரிஞ்சுக்கிட்ட மாதிரி இருக்கும். ஓகேங்களா? நான் இது எல்லாமே உங்களுக்கு என்ன பண்ணுறேன், பக்காவாக முடிஞ்ச வரைக்கும் ஷார்ட்கட்டும் நான் வந்து என்ன பண்ணுறேன் உங்களுக்கு நான் கொடுக்குறேன் முடிஞ்ச வரைக்கும். ஓகேங்களா? மேக்ஸிமம் எவ்வளோக்கு எவ்வளோக்கு என்னால் ஷார்ட்கட் கொடுக்க முடியுமோ நான் கொடுக்குறேன். இது வந்து பார்த்தீங்கன்னா ஐஎன்எம் பாலிட்டி, அதாவது previous question paper G K discussion மதியம் மூணு மணி ஆனால் நடக்கும். இது ரெகுலராக நடக்குமா? நான் வந்து இன்ஃபார்ம் பண்ணிட்டு இருக்க மாட்டேன். நான் வந்து குரூப்பில் இன்ஃபார்ம் பண்ண மாட்டேன். அந்த டைமிங்க்கு நீங்கள் வந்துடணும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? நான் அதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. டெய்லியும் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு நைட்டு ஒம்பது மணிக்கு இலக்கணமும், மதியம் மூணு மணிக்கு G K live discussion previous question பேப்பரும், early morning five o'clock early morning five o'clock நாலுலேருந்து எந்திரிச்சு தான் வாங்கணும், வேறு வழி கிடையாது. Early morning five o'clock maths live discussion நடக்கும். மேக்ஸு லைவ் வந்து பார்த்தோன்னா நீங்கள் டெய்லி இயர்லி மார்னிங் வந்து பார்த்தோன்னா ஒரு ஒரு பதினஞ்சு கேள்வியோ ஒரு இருபது கேள்வியோ வந்து என்ன பண்ண போகிறீங்க, டெய்லி வந்து அட்டன் பண்ண போகிறீங்க. இது இயர்லி மார்னிங் நடக்கும். இது ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயங்கள். நல்லா கேட்டுங்க. எப்பப்போ மதியம் மூணு மணி, சரி காலையில் early morning five o'clock maths, மூணு மணிக்கு G K previous question paper live discussion, night ஒன்பது மணிக்கு வந்து பார்த்தோன்னா தமிழ் டிஸ்கஷன். ஓகேங்களா? அதாவது இலக்கணம் டிஸ்கஷன். ஓகேங்களா? ஓகே, இது ரெகுலராக நடக்கக்கூடிய விஷயங்கள். அதே மாதிரி நம்ம இந்த வாரத்துக்கு வாரம் நம்ம வந்து இப்போ ஆறு ஆறு நாளுக்கு நம்ம முடிப்போம்ல. நான் ஓரல் டெஸ்ட்டாக நான் வைப்பேன்ல, லைவ் ஓரல் டெஸ்ட்டாக நம்ம வைக்கிறோம் பார்த்தீங்களா. இப்போ அது நீங்கள் படிச்சுட்டு இருக்கிறத வந்து பார்த்தீங்கன்னா ஓரல் டெஸ்ட்டாக வைக்கணும்னு சொன்னோம் பார்த்தீங்களா. அது வந்து நிறைய பேர் வந்து சார் அதை கொடுத்தீங்கன்னா கொஞ்சம் ரீகால் பண்ணுறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்னு சொல்கிறீங்க. அதை நம்ம என்ன பண்ணலாம்னா லெவன் ஓ கிளாக் நம்ம வச்சிடலாம். மார்னிங் மார்னிங் பதினோரு மணிக்கு வந்து பார்த்தோன்னா நம்ம என்ன பண்ணலாம், இன்றைக்கி வைக்க முடியல, நாளைக்கு நம்ம வச்சிடலாம். ஓகேங்களா? ஒரு மூணு மூணு ஏழு என்னென்ன ஏழு நாளைக்கு பதினோரு மணிக்கு கிளாஸ் இருக்குங்கிறது மட்டும் நான் அது மட்டும் நான் இன்ஃபார்ம் பண்ணுவேன். அதாவது பதினோரு மணிக்கு என்ன லைவ் வந்து நம்ம டிஸ்கஸ் பண்ண போகிறோம் அப்படிங்கிறத நான் வந்து என்ன பண்ணுவேன், அதை மட்டும் நான் உங்களுக்கு பிஃபோராக இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். மற்றது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் எதுவும் இன்ஃபார்மே பண்ண தேவையில்லை, ஏன்னா நான் வந்து கொடுக்குறது தானே. அதே மாதிரி இந்த லைவ் வந்து கம்பல்சரி எல்லோரும் நான் படிச்சிருந்தா தான் அந்த அட்டன் பண்ண முடியுமான்னு வேண்டாம், தயவு செஞ்சு எல்லோரும் வந்து அட்டன் பண்ணுங்கள். ஏன் சொல்கிறேன்னா இங்கே நீங்கள் எல்லா விஷயங்களும் நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். இலக்கணம்லாம் நீங்கள் வந்து நீங்கள் படிக்கவே இல்லை சார் அப்படின்னா கூட இங்கே வந்து நீங்கள் லேர்ன் பண்ணிக்கலாம். அதாவது ஓரளவு தான் நீங்கள் படித்த ஒரு டுவெண்ட்டி பர்சன்ட் தான் சார் படிச்சிருக்குன்னா போதும், மீதி எயிட்டி பர்சன்ட் நான் உங்களுக்கு புகுத்திடுறேன். நீங்கள் பார்க்க பார்க்க உங்களுக்கு அந்த இலக்கணத்து மேலே வந்து இருக்கக்கூடிய ச்சே இவ்வளோ தானடா இலக்கணம், இதுக்கடா பயந்துட்டு இருந்தோங்கிற அந்த ஒரு விஷயத்தை வந்து உங்கள் மைண்டில் நான் கொண்டு வர வச்சிடறேன். சொல்கிறது புரியுதுங்களா? ஸோ அதுக்கு நான் கேரண்டி, இலக்கணத்தை பொறுத்த வரைக்கும் சரி, ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பர் நம்ம ஜிகே சைடும் சரி. அதே மாதிரி மார்னிங் லெவன் ஓ கிளாக் மட்டும் நீங்கள் என்ன எத்தனை எத்தனை இயல், இப்போ நம்ம அடுத்த ஒரு நான்கு நாட்கள் இருக்கா, ஓகே நான் என்னென்ன இயல் நான் சொல்லிடுறேன். ரெண்டு இயலோ மூணு இயலோ ஓல்டு புக்கு, என்ன eighth old book eighth new book அவ்வளோதானே. ப்ளஸ் வந்து லெவன்த்து டுவெல்த்தில் ரெண்டு ரெண்டு ஏழு, அதை நம்ம கம்பைன் பண்ணி இந்த அடுத்த நாலு நாளில் முடிச்சிடலாம். ஓகேங்களா? அதை நம்ம என்ன பண்ணிக்கலாம்னா நம்ம இந்த இதில் வச்சிடலாம். ஓகேங்களா? அப்புறம் ஜிகே வந்து இந்த வாரத்துக்கு நீங்கள் படிப்பீங்களா, ஸோ அந்த ஹிஸ்ட்ரி படிப்பீங்களா, அதை மட்டும் முடிஞ்ச வரைக்கும் அந்தந்த பாடத்துக்கு நான் வீடியோ பதிவு நான் கொடுத்துருக்கேன், அதை மட்டும் எப்படியாவது நீங்கள் படிச்சிடுங்க. ஓகேங்களா? ஏன்னா அது நான் கொடுக்கறதுக்கு டைம் கிடைக்குமாங்கிறது தெரியல. ப்ளஸ் நான் சைட் பை சைட் ஷார்ட்ஸ் நான் வந்து நிறைய கொடுக்க வேண்டியது இருக்குது. இப்போ இந்த அட்வான்ஸ் தமிழ்லேருந்து கேட்கக்கூடியது, சயின்ஸ்லேருந்து கேட்கக்கூடியது, இந்த விஷயங்களை நான் வந்து கொஞ்சம் கொடுக்க வேண்டியது இருக்குது. ஸோ அதனால் அதுக்கு நான் வந்து டைம் ஒதுக்கணும். ஓகேங்களா? இப்போ கரண்ட் அஃபேர்ஸ்லாம் கொடுக்க வேண்டியது இருக்குது, அதுக்கு நான் டைம் ஒதுக்கணும். அப்படிங்கிறனால இந்த விஷயங்கள் ஸ்டாண்டர்டாக நடக்கும். ஏதாவது ஸ்பெஷலாக ஏதாவது லைவ் நான் வைக்கிறேன் அப்படின்னா நான் பிஃபோர் இன்ஃபார்ம் பண்ணிவிடுவேன். பட் இது வந்து கான்ஸ்டண்ட்டாக நடக்கும், நான் இன்ஃபார்ம் பண்ணவே மாட்டேன். நீங்கள் நோட் பண்ணி வச்சுங்க. யாராவது ஃப்ரெண்ட்ஸ் இருந்தாலும் இன்ஃபார்ம் பண்ணிவிடுங்க. நாளையிலேருந்தே ஸ்டார்ட் ஆகுது, இன்னிலேருந்தே இருந்த இலக்கணம் ஸ்டார்ட் ஆகுது. நாளையிலேருந்து ஜிகே லைவும், நாளைக்கு இயர்லி மார்னிங்லேருந்து maths live, early morning maths live start ஆகிடும் நாளைக்கு. அதான் இன்றைக்கி நைட்டு இலக்கணம், நாளைக்கு இயர்லி மார்னிங் மேக்ஸு, அப்புறம் பதினொரு மணிக்கு நம்ம ஆஸ் யூஷுவல் நம்ம ரெகுலராக ஃபா ஃபாலோ பண்ணக்கூடிய ஓரல் இது. அதுக்கப்புறம் மதியம் மூணு மணிக்கு லைவ் ஜிகே லைவ், அதுக்கப்புறம் அகைன் வந்து பார்த்தோன்னா இலக்கணம். இதுக்கு நடுவில் ஷார்ட்ஸ் வரும். முடிஞ்ச வரைக்கும் நீங்கள் ஷார்ட்ஸ் பார்த்துக்கிறது ரொம்ப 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 நல்லது. ஏன் அதை ஒன் மினிட்ல நான் கொடுக்குறேன் அப்படின்னா, நான் ஒரே இதாக கூட கொடுத்துட்டு போயிடலாம். பட் அந்த ஒன் மினிட் கொடுக்கறதுக்கான ரீசன் அது நீங்கள் சைடாக தான் வச்சுக்கணும். அது ஒரு மெயின் பார்ட்டாக நீங்கள் உட்காந்து படிக்க முடியாது. சைடாக சைடாக அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக பார்த்துக்கிட்டிங்கன்னா கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். அப்படிங்கிறனால தான் நான் வந்து வித் ஷார்ட்கட்டோடவே நீடு எது நீடோ அது மட்டும் நான் கொடுத்துட்ருக்கேன். ஓகேங்களா? வேறு ஒன்றும் கிடையாது.
கண்டிப்பாக இது ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். எஸ்பெஷலி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் எதை மிஸ் பண்ணுறீங்களோ இல்லையோ, ஜிகே லைவ் டிஸ்கஷன், இலக்கணம் லைவ் டிஸ்கஷன் இதை மிஸ் பண்ணிடாதீங்க. ஏன்னா ஆல்ரெடி நான் ஐநூறு சம் மேக்ஸ் நான் கொடுத்துட்டேன். அது நீங்கள் எப்படி பார்த்துட்டாலும் நீங்கள் பார்த்துருவீங்க. ஓகேங்களா? இல்லை எனக்கு ப்ராக்டிஸ் வேணும்னா நீங்கள் ஏர்லி மார்னிங் வந்து கண்டிப்பாக அட்டன் பண்ணுங்கள். ஓகேங்களா? அது வந்து உங்களுக்கு கொஞ்சம் ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இந்த ஸ்கூல் புக் சம்ஸு, மற்ற ப்ரீவியஸ் கொஸ்டின் பேப்பரில் கேட்ட சம்ஸ் எல்லாமே வந்து கொஞ்சம் டிஸ்கஸ் பண்ணுறதுக்கும் கொஞ்சம் நீங்கள் போட்டு பார்க்கறதுக்கு ஈஸியாக இருக்கும். பட் இலக்கணம் மிஸ் பண்ணிடாதீங்க, ஜிகே லைவ் டிஸ்கஷனும் மிஸ் பண்ணிடாதீங்க. கிளியரா? ஓகே தானே? ஸோ இன்றைக்கி நைட்டு ஒன்பது மணிக்கு கம்பல்சரி எல்லாருமே, ஏன்னா ஃபஸ்ட்டு டேலேருந்து நீங்கள் ஸ்டார்ட் பண்ணிங்கன்னா அப்படியே பிடிச்சிட்டே வந்துடுவீங்க. ஃபஸ்ட் டே விட்டுட்டிங்கன்னா ரெண்டாவது நாள்லேருந்து நீங்கள் ஃபாலோ பண்ணுறது கொஞ்சம் நீங்களே சிரமப்படுவீங்க. அதுக்காக தான் நான் சொல்கிறேன். ஓகேங்களா? லைவாக அட்டன் பண்ண முடியல அப்படின்னா ஆஃப்லைன்லேயாச்சும் நீங்கள் அந்த ஐம்பது கேள்வி நீங்கள் பார்த்துருங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஓகேங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சி நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.